உன்னுடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன்னுடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறது? ஹல்லேலூயா. உங்க கையின் பிரயாசத்தை புதைப்பொருள் தந்தல்ல, லாட்டரி சீட் அடிச்சு அல்ல, இலவசமா பெற்றுக்கொண்டல்ல, உங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமா தருவாரா. ஆமென். வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதன் எட்டாவது வசனத்தை ஒரு விஷயம் வாசிக்க கேட்போம். ஆ ஆ இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். இனி நான், நான் யாரு? கர்த்தர். நான் சொல்லி தந்திருக்கேன், உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதமாய் தருவார். அப்ப பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். அப்ப யாரு யாரு கொடுக்க விட மாட்டார்? கர்த்தர். உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதில்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேல் தமது வல்லமை உள்ள புயத்தின் மேல் ஆணையிட்டு சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இனி உன் கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆண்டவராகிய தேவன் தருகிற வாக்குத்தத்தம், அங்க நீங்க நீங்க ஆண்டவராகிய தேவன் தருகிற வாக்குத்தத்தம், உன் கையின் பிரயாசத்தை நீ புசிப்பாய். இனி உன் கையின் பிரயாசத்தை, அதாவது திராட்சரசம், ஏதாவது உன்னுடைய கையினால் வருகிற வருமானத்தை இனி அந்நியர் புசிப்பதில்லை. நீயும் உன்னுடைய பிள்ளைகளும் உன்னுடைய மனைவியும் உன் குடும்பத்தாரும் புசிப்பீர்கள் என்று கர்த்தருடைய புயத்தின் மேல் கரத்தை வச்சு ஆணையிடுகிறார்.